வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். நத்தார் தபால் முத்திரை சித்திரப் போட்டி முடிவுகள். கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களம் முத்திரை பணியகத்துடன் இணைந்து நடாத்தும் நத்தார் தபால் முத்திரை சித்திரப் போட்டிக்கான மாவட்ட மட்ட தரப்படுத்தும் நிகழ்வு கிறிஸ்தவ கலாசார பிரிவின் ஒழுங்கமைப்பில் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. இதன் அடிப்படையில் மாவட்ட மட்டத்தில் பத்து வயதிற்குட்பட்ட பிரிவில் முறிகண்டி குழந்தையேசு ஆலய மறைப்பாடசாலை மாணவன் க ஜோரெக்ஸ் முதலாம் இடத்தையும், பாரதிபுரம் புனித செபஸ்தியார் ஆலய மறைப்பாடசாலை மாணவன் ம ஜெர்சன் இரண்டாம் இடத்தையும், வட்டக்கச்சி புனித சூசையப்பர் ஆலய மறைப்பாடசாலை மாணவன் அ திவாகர் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர். பத்து தொடக்கம் பதினைந்து வயது பிரிவினரில் கிளிநொச்சி புனித திரேசால் ஆலய மறைப்பாடசாலை மாணவி ஜே கரிஷ்மா முதலிடத்தையும், வட்டக்கச்சி புனித சூசையப்பர் ஆலய மறைப்பாடசாலை மாணவி ரோ டொசினா இரண்டாம் இடத்தையும், தொண்டமான் நகர் புனித அந்தோனியார் மறைப்பாடசாலை மாணவன் தி கீர்த்திக் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர். பதினைந்து தொடக்கம் இருபத்தி ஒரு வயது பிரிவில் உருத்திரபுரம் புனித ஃபட்டிமா அன்னை மறைப்பாடசாலை மாணவி தி வேணுஷா முதலாம் இடத்தையும், கோணாவில் புனித செபஸ்தியார் ஆலய மறைப்பாடசாலை மாணவி ஞா சன்சிகா இரண்டாம் இடத்தையும், உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை மறைப்பாடசாலை மாணவன் ம மலரவன் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர். இருபத்தி ஒரு வயதிற்கு மேற்பட்ட பிரிவில் உருத்திரபுரம் புனித பற்றிமா அன்னை மறைப்பாடசாலை மறை ஆசிரியை திருமதி மேரி ஸ்டெல்லா சின்சன் போல் அவர்கள் முதலாம் இடத்தினை பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள தமிழ் செய்திகளுடனும் தமிழ் இணைய யூடியூப் தளத்துடனும் இணைந்திருங்கள்.